தமிழக அரசாங்கம் சார்பில் நெல்லை மாவட்டம் வள்ளியூர்ல சந்தைக்கு அருகே மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதிக்கு சிலை வைக்கிறதுக்கான ஏற்பாடுகள் பண்ணியிருந்தாங்க. சமூக ஆர்வலர்கள் தலையிட்டு நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தாங்க. சென்னை உயர் நீதிமன்றம் இதற்கு தடை விதிச்சிருந்தாங்க. இதை எதிர்த்து தமிழக அரசாங்கம் உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செஞ்சிருந்தாங்க. இந்த வழக்கில் உச்ச நீதிமன்றம் அபராதத்தோடு நீதிமன்றம் கண்டிச்சு வழக்கை தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க? இந்த
அனைவருக்கும் வணக்கம். உங்களுக்கு வணக்கம், உங்கள் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அதுக்கு முதல்ல இன்னைக்கு வந்து முக்கியமான திருநாள், தேச திருநாள் சொல்லலாம். சாமானியர்களுக்கு வாழ்க்கை முறையை எளிதாக பொருளாதாரத்தை கொடுத்து உருவாக்குகிற GST கூட்டு வரி அந்த இதை வந்து மிக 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 குறைத்து மாண்புமிகு பாரத பிரதமர் நவராத்திரி பண்டிகை கால, தீபாவளி பண்டிகை காலங்களை மட்டும் பரிசு அளித்திருக்கிறார். அது பின்னாடி சொல்கிறோம். அதனால நவராத்திரி தின வாழ்த்துக்கள் எல்லா தேவியர்களும் தமிழ் மக்களுக்கு நல்ல வாழ்க்கையும் உயரத்தையும் கொடுக்குற வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். வருங்கால தேர்தலில் தேவைகளுடைய அந்த அம்மன்களுடைய அருளால் தமிழ் மக்கள் தங்களுடைய இந்த சரஸ்வதியுடைய வாக்குடைய அருளை பெற்று நல்ல இடத்துல வாக்களித்து அவங்க வாழ்வாதாரம் உயரணுங்கிற முதல்ல பதிவு செய்வோம். இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு வரோம். சிலையை வைப்பதற்கு மறுப்பு தெரிவித்து விட்டது உச்ச நீதிமன்றம், அதுக்கு அபராதத்துடன் தள்ளுபடி செய்தது அப்படின்னு சொல்றீங்க. அது மிகவும் வரவேற்கத்தக்கது. ஏன்னாக்க ஒரு சிலை வைக்கிறது பெருசு இல்லை, இது எப்படி பாதுகாக்கணுங்கிற ஒரு கைட்லைன்ஸ் வழிமுறைகள் வந்து கொடுக்கப்பட்டுள்ள தமிழக அரசுல. இதுக்குன்னு ஒரு ஸ்பெசிஃபிக் சட்டம் கிடையாது. இந்த வழிமுறைகள்லாம் எப்படி இருக்குன்னா, உச்ச நீதிமன்றம், உயர்நீதிமன்றம் இவங்கெல்லாம் வந்து மக்களுடைய அன்றாடைய அந்த பகுதியில் நடமாடுவதற்கும், டிராஃபிக் ஜாம்ல வந்து அது இப்போ போக்குவரத்து தடை இல்லாமல் இருப்பதற்கும், பொதுமக்களுடைய எதிர்ப்புகளை உண்டாக்காமல் இருப்பதற்கும், அந்த இடத்துல அதை வச்சா அந்த சிலையானது பராமரிக்கப்படுகிறது, ப்ராப்பராக பராமரிக்கிறது. பராமரிக்கலைனாக்க வைக்கக்கூடிய தலைவர்களுக்கு அவமானமாக கருதப்படும் என்பதால் அதற்கானது வந்து அந்தந்த பகுதியில் இருக்கிற ஊராட்சி, ஒன்றியம், மாநகராட்சி, அதுக்கப்புறம் அந்தந்த பஞ்சாயத்து, வட்டாட்சியர், அந்த மாதிரி இடங்கள்லாம் பர்மிஷன் வாங்கிட்டு அது பதிவு செய்கிறவங்க. ஒன்று ஹைவே, அதாவது வந்து நெடுஞ்சாலைகள் வைக்கிறதுக்காக அதுக்கான வழிமுறைகள், அது நடக்கும்போது மக்கள் பாதிக்கப்படாமல் இருக்குது, போக்குவரத்து தடை இல்லாமல் இருப்பதற்கு, இப்படியாக பலவிதமான கொடி கம்பம் கூட வைக்கிறதுக்கு அதுக்கான பலவிதமான திட்டங்களை வச்சு தான் பல வழிமுறைகள் வந்திருக்கு. உயர்நீதிமன்றம், உச்சநீதிமன்ற வழிமுறை அதை அடிப்படையாக கொண்டு வழிமுறைகள் ஒரு கவர்மெண்ட் சர்க்குலர் கொடுத்துருக்காங்க, ஜிஓ. அதில் இதெல்லாம் குறிப்பிட்டிருக்காங்க. நீங்கள் இப்போ ஒரு சிலை வைக்கணும்னாக்க, நீங்கள் இப்போ குறிப்பிட்ட வந்து வள்ளியூர் அந்த பகுதியில் வைப்பதற்கு, அந்த வைப்பதற்கு முயற்சி தவிர யாரோ அவர் வந்துட்டு முதல்ல வள்ளியூருங்கிறது பஞ்சாயத்தில் வர்றதுல இல்லை மாநகராட்சியாக ஒன்று, ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று இருக்கணும். அந்த வள்ளியூர் மாநகராட்சியில் போயிட்டு அங்கே இருக்கிற ஒரு தாசில்தார்கிட்ட இந்த மனுவை கொடுக்கணும். மனு கொடுத்தாலும் தாசில்தார் வந்து அந்த இடத்த எங்கே வைக்க போகிறாங்களோ அந்த ஸ்கெட்சு, எஃப்எம்பி, சர்வே நம்பர் எல்லாத்தையும் போட்டு வச்சு அந்த மனுவை போட்டு இதுக்கான செலவு பட்ஜெட் யார் கொடுக்குறாங்க, என்ன உங்களுக்கு வைக்க வேண்டிய அந்த தலைவர் யாரோ இல்லை வேறு யாரையாவது வைக்கிறாங்க, உங்க குடும்பத்தில் ப்ரைவேட் எதாவது வைக்கிறாங்களா, அதுக்கு முக்கியத்துவம் என்ன, எதனால் வைக்கிறாங்க, எதனால் என்ன ஆர்வம் இருக்குது, யார் அதில் பங்கு கொள்கிறாங்க, அவங்க இந்தியர்களா அப்படிங்கிறதெல்லாம் கேட்டு வச்சு ஒரு மனு இருக்குது. அந்த மனுவை பெற்றுக்கொண்டு பதிவு செய்து நகலை கொண்டு போய் கொடுக்கணும். அதற்கு பிறகு அந்த தாசில்தார் என்பவர் அந்த குறிப்பிட்ட இடத்துக்கு வந்து பார்ப்பார், இன்ஸ்பெக்ஷன் பண்ணுவார். அந்த இன்ஸ்பெக்ஷனில் அவர் கேட்கக்கூடிய விஷயங்கள் என்னென்னா, ஃபஸ்ட்டு வந்து அந்த பகுதியில் இருக்கிற அந்த வைக்கக்கூடிய இடம் சர்வே நம்பர் என்பது தனியார் நிலமா, புறம்போக்கா, ஆக்கிரமிப்பா, இந்த மாதிரி ஆற்றுப்படுகையா, ஆற்று ஆக்கிரமிக்கிறாங்களா அதுவா, அந்த மாதிரி நீரோடை இருக்கிற இடமா, அந்த மண்ணுடைய தன்மை என்ன இருக்குது, அதெல்லாம் வந்து கேட்டு அவங்க ஆராய்ச்சி செய்து அந்த இடத்தான ரிப்போர்ட்டை வந்து அவர் ரெடி பண்ணணும். ரெடி பண்ண அப்புறம் ஆர்டிஓ அது கலெக்டர்கிட்ட போகும். முதல்ல ஆர்டிஓட்ட போகும், ரெவன்யூ டிவிஷனல் ஆஃபீஸர். அவர்கிட்ட போனதுக்கப்புறம் அவர் வந்து உறுதி செய்யணும், அவர் சொன்ன இன்ஸ்பெக்ஷன் கரெக்டாக இருக்கா, அந்த இடத்த போய் பார்க்கணும், எல்லாம் பண்ணணும். அந்த யார் மனு கொடுத்தாங்களோ அந்த மனுதாரர் முன்னில இதெல்லாம் நடக்கும். கேட்டுட்டு எல்லாம் பட்டு உண்மை தன்மை என்னங்கிறத கண்டுபிடிச்சிட்டு அவங்க ஒரு ரிப்போர்ட் ரெடி பண்ணுவாங்க. இந்த ரிப்போர்ட் ரெடி பண்ணும்போது அடுத்தது கலெக்டர்கிட்ட போகிறச்சு அவங்க பர்மிஷன் வாங்கணும். என்னன்னாக்க இதுக்கு வந்து நான் பஞ்சாயத்துனா பஞ்சாயத்து தலைவர், அப்போ வந்து என்ன, இதுக்கு யார் பணம் கொடுக்குறாங்க, அவர் யார், அவருடைய முகாந்திரம் என்ன, அவர் எந்த அளவுக்கு அதில் ஈடுபாடாக வைக்கக்கூடிய தலைவர்கிட்ட எந்த அளவுக்கு ஈடுபாடாக இருக்காரு, வைக்கக்கூடிய நோக்கம், அவருடைய நோக்கம் என்ன, அப்படியெல்லாம் போய் வட்ட வந்து ஆட்சியர் வந்து அதுக்கான மூல பணம், மூல இந்த பணம் எங்கேருந்து வருது, பண வசதி எப்படி வச்சு வைக்கிறாங்க, அதை தாண்டி யார் வந்து ஸ்பான்சர் பண்ணுறாங்க, இல்லை அவரே வைக்கிறாரா, அதையும் தாண்டி அதை எப்படி பராமரிக்க போகிறாங்க, அதுக்கு வந்து இரும்பு வளையம் திறந்து மூடுற மாதிரி அதுல காக்கா அந்த போல அசிங்கம் பண்ணக்கூடாது, யார் தினம் தினம் மெயின்டைன் பண்ணுவாங்களா, தினம் தினம் அந்த இடத்த தண்ணி செடிகள்லாம் வச்சு பராமரிப்பாங்களா, இத்தனையும் வந்து அவர் வந்து இப்போ கேட்டு அவர்கிட்ட கூப்பிட்டு ஒரு என்கொயரி நடத்திட்டு அதுக்கப்புறம் தான் அது முடிவெடுப்பாங்க. இதுதான் ஒரு சிலை வைப்பதற்கான என்னங்கிறது கொடுத்திருக்கிற வழிகாட்டுதல் முறைகள். இந்த வழிகாட்டுதல் குறிப்பிட்டது உச்ச உயர்நீதிமன்றத்தை ஆணைகள் படி வருது. அப்படி இருக்கிறச்ச ஒரு பொது இடத்திற்கு அது போக்குவரத்து, மக்களுடைய நடமாற்றம், அதையும் தாண்டி இந்த லேண்டு வந்து ஒரு நான் சொன்ன வகைகளில் ஏதாவது ஒன்றா இருக்கு. அடுத்தது அதனால அங்கே இருக்கிற அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு ஏதாவது இளைஞர், அது ஒன்றும் இல்லை, மார்க்கெட் பிளேஸ்னால் அங்கே மக்கள் வந்து வியாபாரம் செய்வதற்கான போக வரதுக்கான பாதசாரிகள் அவங்களுக்கெல்லாம் எந்த இடையூறு இல்லாமல் இருக்கிறதா பார்த்ததுனால தான் கொடுத்துருப்பாங்க. இந்த நான் குறிப்பிட்ட இந்த இதெல்லாம் வந்து நிறைவேறாதனால அவருடைய மனு வந்து ஒன்று கையாளாமல் இருந்திருக்கணும், இல்லை கையாண்டு அது வந்து மனு வந்து நிராகரிக்கப்பட்டிருக்கணும். அது மேலே அதுக்கு என்ன ப்ரொவிஷன் உண்டுனாக்கா ரிட்டு, ஹைகோர்ட்டில் ரிட்டு, அதாவது எந்த முடிவுகள் வந்து அரசாங்கத்தில் வந்து எதிராக போனாலும் இல்லை அவருடைய மனுவை பரிசீலிக்கப்படலைனாலும், பரிசோதிக்கப்படவில்லை என்றால் ரிட் ஆஃப் மேண்டமஸ் என்று போடுவாங்க. அது வந்து நிராகரிச்சுட்டா writ of certiorari, call for records, அவங்கள்ட்ட இருக்கிற ஃபைல்களை வாங்கி பார்த்து அவர் நிராகரிச்சதுக்கான காரணம் உண்மைத்தன்மையை கண்டுபிடிச்சு சரியா இருந்தால் ஓகே உங்க அது
இந்த இடத்துல உச்ச நீதிமன்றமும் ஒரு கேள்வி எழுப்புறதா சொல்லிட்டு செய்தி வெளியா இருக்கு. கருணாநிதி என்ன கடவுளா ஊரெல்லாம் சிலை வைக்கிறதுக்கு அப்படின்ற ஒரு கேள்வியும் முன் வச்சதா சொல்லிட்டு.
ஆமாம், அது சொல்ல வர முதல்ல சிலை வைக்கணும்னா என்ன மக்கள் தெரிஞ்சுக்கணும்ல. போகிறவங்களாம் இஷ்டத்துக்கு அந்த இடத்துல தோண்டி ஒரு இடத்த அடிச்சு அடைக்கிற மாதிரி வைக்க முடியாது. அதுக்கான வழிமுறைகளை சொல்லிட்டு அதுக்கு காரணத்தை பார்க்கணும்.
ஓகே.
இப்போ நான் சொல்ல வந்து அதுக்கு தான். இப்போ வந்து என்ன பார்ப்பாங்க, அந்த ஃபைலை வர வச்சு அதை பார்த்துட்டு அரசாங்க தரப்பு வக்கீல்கிட்ட கேட்டு அது திருப்தி அளிக்கும் வகையில் இருந்தால் மனு, அவருடைய ரிட்டு மனு தள்ளுபடி செய்யணும். திருப்தி அளிக்காத வகையில் வேணுட்டு உள்நோக்கத்தோட அரசாங்க தரப்புலேருந்து தள்ளுபடி செய்திருந்தால் அவர்கள் திருப்பி போய் பார்த்து கேட்டு ரிப்போர்ட்டை கேட்டு அது வந்து ஹைகோர்ட் உயர்நீதிமன்றம் ஓகே செய்யும், அது அனுமதிக்கும். இப்போ நீங்கள் குறிப்பிட்டது மாதிரி திரு கருணாநிதி முன்னாள் முதலமைச்சரோ தற்போதைய முதலமைச்சரோ தந்தையுமான திரு கருணாநிதி அவர்கள், இவங்க என்ன பண்ணுறாங்க, பெண்ணில் வந்து பேரா வடிவத்தில் இங்கே கடலில் வச்சுருக்காங்க. எல்லா இடத்தையும் வைக்கிறதுக்கு முயற்சிக்கும் போது இவ்வளவு சிலைகள் எதுக்கு? ஒன்று அம்மன் கோயில் கட்டணும்னா கோயில் கட்டுறதுக்கு பர்மிஷன் தேவை, அம்மன் கோயில் சின்ன இடத்துல வச்சு கூட பிள்ளையார் கோயிலுக்கு வைக்கிறது தேவை. அதெல்லாம் வந்து மக்களுடைய வழிபாடு அவங்க ஆதரிக்கிறது. இப்போ இவருடைய சிலையை வந்து இவ்வளவு இடத்துல வச்சேன்னா ஒரு வெறுப்படையும் மாதிரி பண்றாங்க மக்களை அப்படிங்கிற எண்ணம். அது வந்து உச்சநீதிமன்றத்தில் அந்த கருத்தை தெரிவிக்கிறது. ஹைகோர்ட்ல வந்து அந்த கருத்தை தெரிவிக்கல. அவங்க சொன்ன காரணம் அந்த இடம் வந்து போக்குவரத்துக்கு தடையாகவும் அங்கே இருக்கிற மக்களுக்கு சரிப்பட்டு வரல, அவங்கள்ட்ட அப்ஜெக்ஷன்ஸ் இருக்கு, எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, அந்த காரணத்தை ரிப்போர்ட் இருக்கு, அதனால தான் நிராகரிச்சிருக்காங்க, உங்க மனு ஏற்றுக்கொள்ளப்படாத தள்ளி வைக்கிறாங்க. இதுக்கு எதிர்த்து ஹைகோர்ட்டுக்கு போனதுக்கு அவர் தன்னார்வலர் கொண்டு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சு தான் கொண்டு வந்தார். ஏன்னா அது பஞ்சாயத்து அனுமதிக்கிறது வைக்கிறதுக்கு. இவர் எதிர்ப்பு தெரிவிச்சு இங்கே வராரு, அதை உயர்நீதிமன்றம் அவருடைய எதிர்ப்பை ஏற்றுக்கொண்டு தள்ளுபடி செய்கிறது அவங்களுடைய சிலை வைக்கிற. அதுக்கு மேலே வந்து அந்த ஆர்டர் இதற்கு கூட சென்னை வந்து உச்சநீதிமன்றம் செய்வதற்கு அந்த தமிழக அரசாங்கம் செலவழிக்கிறது. இது ஒரு பஞ்சாயத்து சின்ன சமாச்சாரத்துக்கு அங்கே உச்சநீதிமன்றத்தில் வழக்கறிஞர்கள்லாம் 40 லட்சம் 30 லட்சம் கேட்குறாங்க. அதுக்கு யாருடைய வரி பணம்? நம்மளுடைய வரி பணம். அதை செலவழிச்சு உடனே அதுக்கு ஒரு மேல்முறையீட்டு மனு போய் அப்பதான் வந்து உச்சநீதிமன்றம் வெகுண்டு எழுகிறது. இந்த விஷயத்துக்கு கூட இவ்வளவு ரூபாய் செலவு பண்ணி ஒரு சிலை வைக்கலன்னு என்ன குறைஞ்ச போயிடுப்பாங்க, சிலைகள் வச்சிருக்கீங்களே இது தேவையா அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை லட்சம் பேர் கடவுளா சொல்லி கேட்கறது. அப்படியே கடவுள் சிலை வைப்பதற்கு மறுப்பு தெரிவிக்கல. ஒரு தலைவரை, ஒரு கட்சியின் தலைவர் இல்லை முன்னாள் முதலமைச்சர் ஒருத்தரை வந்து அந்த தலைவராக இருந்த அவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்க முதலமைச்சராக இருக்கும்போது இந்த மாதிரி செயல்கள் அந்த கட்சிக்காரங்க ஈடுபடும் போது வெகுண்டு எழுகிறது உச்ச நீதிமன்றம். அதனுடைய விளைவு தான் அவர் என்ன கடவுளா எல்லாரும் வைக்கிறதுன்னு கேட்குறாங்க. வச்சு இவங்க வந்து இது பண்ணிடுறாங்க, தள்ளுபடி பண்ணுறாங்க. இந்த இடத்துல வந்து அபராதம் போடுறாங்க. இந்த இடத்துல முக்கியமான பதிவு செய்கிறோம். இதுக்கான முகாந்திரமே முதல்ல கொடுத்தது இது உத்தரப்பிரதேசனுடைய முன்னாள் முதலமைச்சர் செல்வி மாயாவதி அவர்கள். எங்க பார்த்தாலும் உத்தரப்பிரதேசம் எல்லா இடத்துலையும் யானை வடிவத்தை சிலை வச்சாங்க. அவங்களுடைய கட்சியினுடைய சின்னம் யானை. அந்த கட்சியினுடைய அந்த ஃபுல்லாக அப்படியே வச்சாங்க. வச்சோன்னா சமாஜ்வாதி பார்ட்டி இது சாரி எஸ்பிங்கிறது இல்லை, இது பிஎஸ்பி, பகுஜன் சமாஜ்வாதி பார்ட்டின்னு பேர். பிஎஸ்பியோட சரி அவருடைய உருவமான கொடியில வச்சிருக்கிற யானையை எல்லா இடத்துலையும் வச்சாங்க. வச்சோடனே அதுக்கான செலவுகள் அந்த கவர்மெண்டோட செலவு அதெல்லாம் பார்த்து வெகுண்டு எழுந்து அது மேலே ஒரு ஸ்கேம் வந்து ஊழல் வந்திருக்குன்னு சொல்லி அது வந்து நிறுத்தி வைக்கப்பட்டு அதனால ஆட்சியை இழந்தார். அதை குறித்து உங்க பொதுநல வழக்கு தொடர்ந்தாங்க அங்கே இருக்கிற மக்கள் ஒருவர். அதை வந்து பெண்டிங்காக இருக்கிறச்சு அதில் நடந்த ஊழல்கள்லாம் வெளியில வரவே அவர் ஆட்சியை இழந்தார். இழந்து இன்னி வரைக்கும் அந்த கட்சியானது ஆட்சி அமைக்கவே முடியல, அப்படியே இருக்கு. அதனால இந்த அது அப்போது அந்த சமயத்துல தான் உச்சநீதிமன்றம் விதிமுறைகள் கொடுக்கறது, இவ்வளவுதான் வைக்கணும், இப்படிதான் வைக்கணும்னு. அதனால போற போக்கில் எல்லாரும் செலவு வைக்கணும்னா ஒரு சமயத்துல அது பராமரிக்கப்படுகிறது, அது அவமானமாக கருதப்படுது. அதுல எச்சங்கள் பட்டு மழை காலத்துல காத்தடி காலத்துல மரங்கள் இலைகள் அதெல்லாம் விழுந்து அது சேதப்பட்டு இப்படிலாம் இருக்கிறதுனால அந்த தலைவரோ யாரோ அவருக்கு அவமானமாக கருதி இந்த மாதிரிலாம் சரியா மெயின்டைன் பண்ணாதனால அதெல்லாம் கூடாது என்று சொல்லிதான் இவ்வளவு வழிமுறைகளை கொடுத்து சொன்னது. அந்த வழிமுறைகள் படி தான் இன்னைக்கு வந்து தள்ளுபடி செய்து இன்னொன்று வெகுண்டெழுந்த காரணம் எங்க பார்த்தாலும் சில இப்ப சொன்ன மாதிரி சமாஜ்வாதி பார்ட்டி மாதிரி தான் இதுவும் நடந்தது. அதுதான் இங்கே நிதர்சனமான உண்மை. அதுக்கு தான் வந்து இப்போ கூட ஒரு முன்னாள் அமைச்சர் CV சண்முகத்துக்கு பெனல்ட்டி போட்டாங்க இல்லையா, அதாவது பாரபட்சமின்றி அவங்க வந்து CV சண்முகத்துக்கு அபராதம் விதிச்சதை கொடுத்து 1 லட்சம் ரூபாய் கொடுத்ததுக்கு பெரிய கூப்பாடு போட்டாங்க திமுக. எல்லா இடத்துலையும் வாரி கட்டிக்கிட்டாரு, வாரி கட்டி உங்களிடம் ஸ்டாலின் அந்த திட்டத்தை கேட்டு போட்டது. இப்போ இவங்களுக்கு இருக்கு எந்த ஊடகங்களும் இதை பற்றி பேசலை, இதை பற்றி அவங்களும் பேசலை. ஏன்னா அவங்க எதிராக தான் தமிழக அரசுக்கு அபராதம். இப்போ தமிழக அரசுக்கு அபராதத்தை கட்டுறது யார் கட்டுறது? யாருடைய பணம்? நம்மளுடைய வரி பணம். அந்த வழக்கை நடத்துவதற்கு வக்கீல் ஃபீஸ் கொடுத்தது நம்மளுடைய வரி பணம். இது தேவையா? ஒரு பஞ்சாயத்தில் ஒன்று இது பண்ணிட்டாங்கன்னா பஞ்சாயத்தில் ஒரு சிலை வைக்கலைன்னா என்ன இப்போ குறைஞ்சி போயிட போறாரு? கலைஞருடைய மாட்சி குறைய போறதா? இல்லையா பெருமை குறைய போறதா? இல்லை இல்லை. இப்படியாகத்தான் தமிழக அரசு இன்னைக்கு போராட்டங்கள் எங்க பார்த்தாலும் செவிலியர்களுக்கு இதே உச்சநீதிமன்றத்தில் செவிலியருடைய வழக்குகள் வருது. அவங்களுக்கான போதிய ஊதியம் கொடுக்கல, ப்ரமோஷன்லாம் கொடுக்கல, கன்ஃபார்ம் பண்ணல வேலையை அப்படிங்கிறதுக்கு இலவச திட்டங்கள் நீங்க செலவழிக்க தயாரா இருக்கீங்க. இவங்களுக்கு சேர வேண்டிய தொகையை கொடுப்பதற்கு பதில் அவங்களுடைய ஊதிய தொகையை கொடுக்கறதுக்கு அவங்களை மேல ஆதரிக்கிறதுக்கு தயாரா இல்லையா, ஏன் இப்படி பண்றீங்கன்னு கேட்டது உச்ச நீதிமன்றம். அதே தான் நம்மளோட வரி பணத்தை கொண்டு அவங்க வந்து இதுக்கு ஸ்டாச்சு வைக்கிறதுக்கும் கேஸை நடத்துவதற்கும் எந்த வழக்கில் உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்தாலும் உடனே உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்வது. I think இது கூட திரு வில்சன் தான் அப்பீல் ஆயிருக்கார் போல இருக்கு, MP.
அவர் தான் உச்ச நீதிமன்றத்தில் அப்பீலாக இருக்காரு, திமுகவுடைய பாராளுமன்ற உறுப்பினர். அவர் இருப்பதனால அவருக்கு வந்து 3 பதவிகள் கொடுத்துருக்காங்க. தனிமனித தாக்குதல் இல்லை. இப்படியாக வழக்கறிஞர் இருக்கிறார் என்பது எல்லா வழக்குகளும் அதுக்கான பில்லு ஃபீஸ் பில் ரேஸ் பண்ணுவாங்க, வரி பணம் தான் அது. அப்படி இருக்கும் பட்சத்தில் இது வந்து சேரிட்டியா, இது தேவையற்றது என்பதுதான் வந்து உச்சநீதிமன்றம் வெகுண்டு எழுந்து தள்ளுபடி செஞ்சிருக்கு. இதுதான் இன்னைக்கு நடக்கிற சமாச்சாரம். இது மக்களுக்கு புரிய வேண்டியது அவங்களுடைய கடமை.